எந்த நல்லதோ கெட்டதோ சரி, தளபதி வந்து தளபதியா வரமாட்டாரு, மக்களோட ஒருத்தரா வந்து எல்லாத்துக்கும் நின்று ஆட்சி செயல்படுவாரு. இதே மாதிரி அஜித்குமார் இத்தனை பேருக்கு எதுவும் நடக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் அவர் வந்தா இந்த மாதிரி எதுவுமே நடக்காதுன்னு நாங்க நம்புறோம்.
நிறைய விஷயம் மாறும். தமிழ்நாட்டுல பொண்ணுங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே மாறும் நாங்க நினைக்கிறோம்.
நீங்களே பார்க்க தான் செய்றீங்க, பொதுமக்கள் பார்க்க தான் செய்றீங்க. அஜித்குமார் விஷயமா இருந்தாலும் சரி, போன வருஷம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு வரும்போது அவர் எல்லாத்துக்கும் நேரடியாக சந்தித்து தான் பேசிட்டு வராரு. இன்னும் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்ப்பாரு நாங்கள் நம்புறோம். டைரக்டாக போய் சந்திப்பார், அது கண்டிப்பாக சந்திப்பார். வரத்துக்கு முன்னாடியே இவ்வளோ சந்திக்கும் போது வந்ததுக்கு அப்புறம் அது வந்து மக்களுக்காகவே தேர்ந்தெடுத்தது தான்.
கண்டிப்பா 2026 நம்ம தளபதி தான் வந்து கண்டிப்பா சிஎம்மோட போஸ்டிங்ல நிக்க போறாப்புல, வேற லெவல்ல ஜெயிக்க போறாங்க.
அக்கா வணக்கங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்னைக்கு வந்து செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் கண்டிப்பாக வருவார். அவர் முகத்துக்கு வரதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். கூட்டத்தே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அவர் வரவேற்புக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 2026 கண்டிப்பாக அவர் தான் டார்கெட்டே, அவர் தான்.
மற்ற கட்சிகள் இருக்கும்போது ஏன் தளபதியை குறிப்பாக சொல்றீங்க?
மொத்த கட்சியோட நாங்கள் அதை கம்பேர் பண்ண விரும்பலை. நாங்கள் புதுசாக முகம் வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் நிறைய புதுசாக ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். தளபதி விஜய் அவருக்கு மட்டும் இல்லை, அவர் கீழே இருக்க ஒரு ஒரு செயலாளர்களும் தலைவர் தளபதி எதுவாக இருந்தாலும் நாங்கள் எல்லாமே ஒன்று கூட்டணியாக சேர்ந்து தான் செய்கிறோம். ஸோ இது எல்லாமே எங்களுக்கு பொதுவாக இருக்கிறது தான். அதனால அவர் வந்தாங்கன்னா நான் அவர் மட்டும் இல்லை, அவர் மூலியமாக இருக்கவங்க நாங்களும் எல்லாமே நலத்திட்டம் பண்ணுவோம். சில பணிபுரிவு எல்லாமே அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு வார்டில் வந்து எங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சின்னு தனியாக பிரிக்காமல் பொதுவாக நலத்திட்டமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
குறிப்பாக நலத்திட்டம்னு சொல்லியிருந்தீங்க. மக்கள் மத்தியில் என்ன மாதிரி நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க?
முதல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்பன்னு மட்டும் இல்லை, விஜய் வந்து காலத்துக்கு முன்னாடியிலேருந்து அவர் தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்காரு. ஸ்கூல் விஷயமா, காலேஜ் விஷயமா நிறைய பண்ணிட்டு இருக்கும்போது கட்சி மூலியமாக வந்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த பணியாளர்கள் இருக்காங்கல்ல, குப்பை வண்டி சம்மந்தப்பட்டது, அவங்களுக்குலாம் எரிவாயு மிஷின், கிரைண்டரு, மிக்ஸி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்காலர்ஷிப் மூலியமாக பிள்ளைங்க படிக்காத பிள்ளைங்களுக்கு வந்து ஃபீஸ்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். சில பேருக்கு இந்த ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் அந்த வண்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ நாங்கன்னு சொல்கிறதோட எங்கள் தளபதி கட்சி சார்பாக எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்த மாதம் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறதா விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. சுற்றுப்பயணத்தை எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரி திட்டங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு மக்களை சந்திக்க?
மக்கள் சந்திக்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் தான் எல்லாத்துக்கும் முன் வந்து நிற்பாரு. எந்த நல்லதோ கெட்டதோ சரி, தளபதி வந்து தளபதியா வரமாட்டாரு, மக்களோட ஒருத்தரா வந்து எல்லாத்துக்கும் நின்று ஆட்சி செயல்படுவாரு.
குறிப்பா இன்னைக்கு நடந்த கூட்டத்திலேயே என்ன சொல்லியிருப்பா அப்படின்னா, பரந்தூர் பிரச்சனை இருக்கு இல்லையா, பரந்தூர் பிரச்சனையில முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தலையிடலை அப்படின்னா அங்க இருக்கிற விவசாயிகளையும் பொதுமக்களையும் நான் வந்து தலைமைச் செயலகத்துக்கு கூட்டு போயிட்டு முதலமைச்சர்கிட்ட வந்து முறையிடுவேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் முறையிடுறது சட்டப்படி பார்த்தோன்னா அவரோட விருப்பம், அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பத்தில் அவர் நோக்கத்தில் அவர் கரெக்டாக செயல்படுறாரு. அவர் எல்லாத்துக்கும் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
ஏன்னா விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்த போதும் இப்ப தமிழ்நாட்டில் நடந்த அந்த லாக்அப் டெத் அஜித்குமார் மரணத்துக்காக வீட்டுக்கு போயிட்டு உதவி செஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நாங்க பெருமையா படுறோம். அவருக்குன்னு இல்லை, இதே மாதிரி அஜித்குமார் இத்தனை பேருக்கு எதுவும் நடக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் அவர் வந்தா இந்த மாதிரி எதுவுமே நடக்காதுன்னு நாங்க நம்புறோம்.
குறிப்பா இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, சமீபத்தில் தவெக வந்து வெளியே போன வைஷ்ணவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாவேக்காக்குள்ள பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, உரிய மரியாதை கொடுக்கப்படுறது இல்லைன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா அது அவங்களுடைய கருத்து. நாங்க என்ன நினைக்கிறோம்னா, எந்த கட்சியில இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது நடக்க தான் செய்யுது. இந்த கட்சி அந்த கட்சி நாங்க பேச விரும்பல. இந்த கட்சி வந்து அது கம்மியாகும்னு நாங்க நம்புறோம்.
தவெக சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதுல வந்து முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அண்ணா கண்டிப்பா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல தலைவர் களத்துல கழகத்து விஜய் கண்டிப்பா வரணும்ண்ணா. நாங்க அதான் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ தவெக சார்பா நீங்க மக்கள் மத்தியில பணிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா, மக்கள் மத்தியில விஜய்க்கான வரவேற்பு எப்படி மேம் இருக்கு?
நல்லா இருக்குதான் சொல்றாங்கண்ணா. நாங்க எங்க சைட்லயே நாங்க ஒன்றா அடிச்சு சொல்றோம்.
கண்டிப்பா விஜய் வருவாரு.
அப்படி வந்தா என்ன மாதிரி மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
புரியல.
விஜய் அவர்கள் வந்தா என்ன மாதிரி மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
நிறைய விஷயம் மாறும். தமிழ்நாட்டுல பொண்ணுங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே மாறும் நாங்க நினைக்கிறோம். வேற எதுவுமே அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கல. பெண்களுக்கு என்ன பாதுகாப்போ அது எல்லாமே அவர் செய்வாருன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஒரு நிமிஷம். இது என்னன்னா, எல்லா கட்சியிலயும் எல்லா பிரச்சனையும் வந்துட்டு தான் இருக்கு. இந்த கட்சியில வந்தா எவ்வளவோ விஷயங்கள் வந்து புதுசா மாற்றமா மாறும் நாங்க நம்புறோம். அதுக்காக 2026 வந்து இது புது வரவா இருக்கணும்.
ஆனா குறிப்பா பெண்கள் பாதுகாப்பு கண்டிப்பா இருக்கும்ண்ணா. இப்ப இருக்கிற மாதிரி பெண்கள் பாதுகாப்பு கண்டிப்பா இருக்கும்.
மற்ற கட்சிகள் இருக்கும்போது நீங்க ஏன் தவெகவை சூஸ் பண்ணீங்க, மத்தவங்க ஏன் தவெகவை சூஸ் பண்ணணும்?
அண்ணா நாங்க சின்ன வயசுல இருந்தே அவர் ரசிகரா வந்திருக்கோம். அவர் எது பண்ணாலும் நல்லா தான் நடக்கும். அதனாலே அவர் கட்சிக்கு வந்துட்டோம் நாங்க.
அவர் ரசிகர்னு இல்ல, அவர் ரசிகருக்கு முன்னாடியே தளபதியா படம் நடிச்சிட்டு இருக்கும்போது நலத்திட்டம் அதிகமா பண்ணியிருக்காங்க.
இப்ப
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு லேப்டாப் உதவி பண்ணியிருக்காரு, சிஸ்டம் சம்மந்தப்பட்டது, ஸ்காலர்ஷிப்பு. எனக்கு தெரிஞ்சு அவருடைய நியூஸ் சின்ன வயசுல இருந்து நான் அவர் நலத்திட்டம் பண்ணதை நான் பார்த்துருக்கேன். அப்பயே இருக்கும் போதே ஒரு ரசிகரா இருக்கும் போதே அவர் இவ்வளோ பண்ணும் போது ஒரு தளபதியா ஒரு கட்சியில ஒரு தலைவரா வரும்போது இன்னும் பெருசா பண்ணுவாருன்னு நான் நம்புறேன்.
தமிழ்நாடு முழுவதும் வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா சொல்லியிருக்காரு, மக்கள் சந்திக்க போறதா சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
2026க்கான களத்துல இறங்கின போராட்டம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காருன்னா அவர் ஆரம்பிக்கிறது பயணங்கள் எல்லாமே சக்சஸா முடியணும்.
அவர் கண்டிப்பா வரதுக்கு முன்னாடியே இவ்வளோ ஆச்சு, நீங்களே பார்க்க தான் செய்றீங்க, பொதுமக்கள் பார்க்க தான் செய்றீங்க. அஜித் குமார் விஷயமா இருந்தாலும் சரி, போன வருஷம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு வரும்போது அவர் எல்லாத்துக்கும் நேரடியாக சந்தித்து தான் பேசிட்டு வராரு. இன்னும் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம பார்ப்பாரு நாங்க நம்புறோம். டைரக்டா போய் சந்திப்பாரு, அது கண்டிப்பா சந்திப்பாரு. வரத்துக்கு முன்னாடியே இவ்வளோ சந்திக்கும் போது வந்ததுக்கு அப்புறம் அது வந்து மக்களுக்காகவே தேர்ந்தெடுத்தது தான்.
இப்ப மற்ற கட்சிகள் இருக்கும்போது இளைஞர்கள் ஏன் தவெகவை சூஸ் பண்ணணும்னு நீங்க பர்சனலா என்ன யோசிக்கிறீங்க?
போன இது வந்து இப்போ வரவங்க எல்லாம் திமுக, ஏடிஎம்கே, சீமான் கட்சி அது இதுன்னு பார்த்துட்டு வந்தவங்க. வர இளைஞர் வந்து விஜய் பற்றி பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நாங்கள் எல்லா கட்சியும் நாங்கள் குறிப்பிட விரும்பலை. ஸோ அவரை வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அடுத்தது ஒன்றும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணுவார். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே. வாய்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் மக்கள் பார்ப்பாங்கல்ல, அவர் நேரடியாக வந்து சந்திக்கிறாரா இல்லை என்ன பண்ணுறாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு. எதுவும் இவங்க வந்தால் பெண்களுக்கு 100% இது கொடுக்க முடியாது. வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். புது வருவ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே.
இன்னைக்கு தவெக சார்பாக நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு இது தாம்பரத்தில் நடக்கிறதுல ஒரு 2000 பேருக்கு வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சேவை எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து வரவேற்கிறது பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எக்ஸ்பெக்டாக பயங்கரமாக வேற லெவலில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக 2026 நம்ம தளபதி தான் வந்து கண்டிப்பாக சிஎம்மோட போஸ்டிங்கில் நிற்க போகிறாப்புல, வேற லெவலில் ஜெயிக்க போகிறாங்க.
என்ன மாரி இப்போ நிறைய பொருட்கள் அங்கே இருக்கு, எதை பேஸ் பண்ணி அவங்க இவங்களுக்கு இந்த பொருள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்படுற எல்லாத்துக்குமே தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் இருக்குது, புடவை இருக்குது, அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து மீதி எல்லாமே கலந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு விஷயத்தில் இருக்குது. ஒன்று ஒன்றா கொடுக்கும்போது நீங்களும் பார்க்க போகிறீங்க. ஃபார் இதுக்கு மேலே இடத்துக்கும் போக போகுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி எக்ஸ்பெக்டாக இருக்குது. அடுத்தது இன்னும் பெட்டராக வந்து 2026 ஜெயித்த பிறகு இன்னும் பயங்கரமாக நடக்கும் இதுமாரி.
ஏன்னா விஜய் அவர்களை வந்து களத்துக்கு வரலன்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அஜித்குமார் வந்து அந்த லாக்அப் டெத் நடந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து போயிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
அது ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ கண்டிப்பாக தளபதி போய் நம்ம போய் பார்த்ததே பெரிய விஷயம், பயங்கரமான பெரிய விஷயம். இந்த வரைக்கும் யாருக்குமே நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. 2020 இப்போ அஜித்குமார் நம்ம இப்போ விஷயம் யாருக்குமே இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது. போராட்டம் கண்டிப்பாக இது நடந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் உள்ள தள்ளுற வரைக்கும் கண்டிப்பாக இந்த போராட்டம் நடக்கும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து புஸ்கி ஆனந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெக சார்பாக எங்க நிகழ்ச்சி நடைபெற்றாலும் அனுமதி வந்து தமிழ்நாடு அரசு வந்து தரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சி நடத்த என்ன மாதிரி வந்து ஸ்ட்ரகிளை நீங்க மேற்கொண்டீங்க?
இது ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே வந்து பர்மிஷன் வாங்கி எதுவும் நம்மளுக்கு இப்போ எல்லாருக்குமே கஷ்டம்னா ஒரு அடிபாடு எல்லாத்துக்குமே இருந்து தான் ஆகும். இப்போ ஸ்டார்டிங்னால எல்லாருக்கும் ஒரு பர்மிஷன் வாங்கி ஒரு அதுக்கும் மேலே வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதே பெரிய விஷயமா யாருக்காகனா புஷி ஆனதுக்காக நம்ம கொடுத்துருக்காங்க.
தொடர்ச்சியா வந்து மக்கள் மத்தியில் நீங்க போயிட்டு இருக்கீங்க. இப்போ ஏடிஎம்கே பெரிய கட்சி இருக்கு, டிஎம்கே பெரிய கட்சி இருக்கும்போது இப்போ தளபதி அவர்களை மக்கள் எந்த அளவு வரவேற்கிறாங்க?
இது நம்ம சொல்லே தேவையில்ல, எல்லாருக்குமே தெரியும் தளபதி தான், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்ல போனால் தளபதி தான். கண்டிப்பாக welcome எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு வந்து மக்கள் துறை எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்க ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டும் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வர வச்சுட்டு இருக்காங்க. மாற்றம் கண்டிப்பாக 2026 மேலே பார்ப்பாங்க.
விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போறதா அறிவிச்சிருக்காரு. சுற்றுப்பயணம் என்ன மாதிரி திட்டங்கள் இருக்கு, எப்படி போய் மக்களை சந்திக்க போறீங்க நீங்க? திட்டம் இருக்கா உங்களுக்கு?
நாங்களே எக்ஸ்பெக்டாக தான் இருந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஆகஸ்ட் 15லேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். And waiting.